ஹாய்மா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம Puff கை வைக்க போகிறோம். Puff கைக்கு இவங்க ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த லைனிங் எக்ஸ்ட்ரா வெட்டியிருக்கிறேன். கீழே ஒரு லேயர் வேணும். சாரீலேருந்து எடுக்கிறங்காட்டி சாரியில் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்குறாங்க. அது ரெண்டு பக்கம் பார்டர் கொடுத்துட்டாங்க. நான் இப்போ பார்டர் மட்டும்தான் நான் Puff கையாக கன்வெர்ட் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் லைனிங் வந்து Puff கைக்கு எக்ஸ்ட்ரா விட்டு வச்சுருந்தேன். நான் இந்த லைனிங்கை விட நம்ம அடிக்கிற துணி வந்து கம்மியாக இருக்குது ஒரிஜினல் துணி. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், கொஞ்சம் தள்ளி வச்சுட்டேன். சரிங்களா? பாருங்கள், அடிச்சு திருப்பிடுறேன். அடிச்சு திருப்பிட்டு இதில் Puff வச்சு கீழே ப்ளைன் துணியில் கொஞ்சம் அட்டாச் பண்ணிட்டா ஒரிஜினல் கையோட உயரம் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் பெரிய பட்டை பட்டையாக ஜருகி கொடுத்துட்டாங்க. அப்போ அந்த பட்டை பட்டையான ஜருகையவே நம்ம கட் பண்ணோம்னா ஜாக்கெட்டுக்கு எல்லாத்துக்குமே துணி பத்தாது. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன் பாருங்கள், அந்த ஜருகையவே நம்ம Puff கையாக கொடுக்கலான்ட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா க்ரஸ் நல்லா நிற்கும். கீழே வந்து ஒரு அடி அடிச்சிடலாம். சரிங்களா? இது இந்த Puff கையோட கட்டிங் வீடியோ வேணும்னா உங்களுக்கு நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கிற கட்டிங் வீடியோ இருந்தாலும் இன்னொரு தடவை இன்னொரு யாராவது கஸ்டமர் கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு அந்த கட்டிங் வீடியோவை நான் போடுறேன். இது கட் பண்ணிட்டேன் நான், கொஞ்சம் அர்ஜென்ட் ப்ளவுஸுக்கு. பாருங்கள், அடிச்சாச்சு. இங்கே வந்து மேலே நாச்சு இங்கே இருக்குது. இப்போ கீழே வந்து இந்த இடத்துல ஷார்ப்பாக நான் விட்டுருக்கிறேன், அதாவது அடிப்பக்கத்துக்கு. நான் இப்போ இந்த இடத்துல ஒரு பெண்டு கொடுத்துருக்குறேன். அந்த பெண்டுலேருந்து தான் நான் உங்களுக்கு Puff வைக்க போகிறேன். இப்போது ஃப்ரண்ட்டில் மேல் பக்கமாக இப்படி நாச்சு பக்கம் இப்படி போச்சுன்னா கீழ் பக்கமாக ஆப்போசிட்டில் போகணும். சரிங்களா? இப்போது இதுலேயே இதுலேயே கொஞ்சம் பார்த்துட்டு இனி ஒரு ரெண்டு எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம், தப்பு இல்லை. சரிங்களா? வச்சாச்சு. இப்போ நான் இங்கே கீழ் பக்கமாக அடிக்க போகிறேன். இப்போ இது இப்படி வந்துச்சுங்களா, இது இப்படி வரணும், நம்மளை நம்மளை பார்த்த மாதிரி டைரெக்ஷனில் வரணும். வந்துன்னா ரொம்ப ரொம்ப அழகாகவும் இதாக இருக்கும். இதுக்கு கீழே வந்து நான் இது ஏன் குனையில் அடிக்கிறேனுங்கன்னா கீழே வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பார்டர் மாதிரி கொடுக்கணும். அப்போ தான் அவங்களோட கையோட உயரத்துக்கு கரெக்டாக வரும்.
இது ஆப்போசிட் டைரக்ஷனில் போச்சுன்னா இந்த க்ரஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக நல்ல புஷ்ஷுன்னு தூக்குன மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. அது வந்து இந்த ஜரிகையில் நம்ம வைக்கிற போது ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்களேன், இப்போ நம்ம இது இப்படி போட்டதுக்கப்புறம் இப்படி விரிச்சு விடுவோம். சரிங்களா? பாருங்கள் எப்படி நிற்கிது பாருங்களேன். பஃப்பு நல்லா சூப்பராக இருக்குது. இவங்க ரொம்ப லீனாக வேறு இருப்பாங்களா, அது ரொம்பவே அழகாக க்யூட்டாக இருக்குது அவங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க உயரத்துக்கு தகுந்த மாதிரி கீழே வந்து ஒரு ப்ளைன் துணியில் நான் ரெண்டாக மடிச்சிட்டேங்க. ரெண்டாக மடித்து இந்த கீழால் அடிச்சுட்டு வர்றேன். அடித்து இப்படி திருப்பி விட்டுட்டு இங்கே ஏதாவது லேஸ் மாதிரி எதாவது வைக்கிறேன்னா வச்சுட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் இது காப்பர்னால் லேஸ் கொடுத்தாலும் தெரியாது அட்ராக்ஷனாக. ப்ளைனாக இருக்கிறது நல்லது. இது சேரீயில் சந்தன கலர் சேரீ. இது இந்த சந்தன கலர் சாரீக்கு வந்து அது கொஞ்சம் கட் பண்ணியிருக்கலாம். ஆனால் நான் வந்து இந்த ப்ளவுஸ்லேயே கரெக்டாக போயிடும்னு நினச்சிட்டு கட் பண்ணல. அது சாரீ வந்து அதுவுமே கொஞ்சம் கட்டையாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அதனால் நான் கட் பண்ணிக்கல. இது வந்து இவங்களோட கையோட உயரம் கரெக்டாக இருக்குமா இங்கே பாருங்க. இப்போ இந்த இடத்துல கீழே மேலே ஒரு எஜ்ஜடி எஜ்ஜடிங்கிற அமுக்கடி போட்டுடணும். விரித்து வச்சு அமுக்கடி போட்டோம்னா ரொம்பவே சூப்பராக. இப்போ இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. முடிஞ்சது. ஈஸியான மெத்தடில் ரொம்ப அழகான கை பாருங்க.
கரெக்டாக நீட்டாக வெட்டி கொடு. கையிலெல்லாம் உள்ள.